ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பல் பூண்டு, 2 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் குருமிளகு. இது எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. பூண்டு நறுக்கி சேர்த்துட்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் குருமிளகு இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்ப வணக்க வேண்டாம். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஆறட்டும். காய்கறிகள் நீள நீளமாக அரிஞ்சு கழுவிட்டு இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது வெடிச்சிரும். நம்ம ஆறின பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக அறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணும் ஆயில்லையே. கரிஞ்சிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துனா போதும். ரொம்ப சேர்த்துனா கசப்படிச்சிற மாதிரி ஆயிரும். லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணணும். மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். இந்தளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துடும். அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒருவேளை தண்ணி தேவைப்பட்டுச்சு, குழம்பு கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி கொதி வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு துண்டு வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டே. உப்பு, புளி, காரம் இது எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணி காட்டும். அதுக்காக தான் இந்த வெல்லம் சேர்க்குறோம். கடைசியாக கொத்தமல்லி நறுக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சுட சுட இருக்கிற சாப்பாட்டில் இந்த குழம்ப ஊற்றி பிணைஞ்சு தொட்டுக்க அப்பளம், எந்த வகையான பொரியலாக இருந்தாலும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க.